Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறதும், அப்படி சூடுபடுத்தி சாப்பிட்றதுனால என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைய காலகட்டத்தில் உணவுகளை ஃப்ரிட்ஜில் வச்சு மறுநாள் ஏன் அதுக்கு மேலே கூட வச்சு சாப்பிட்றது வழக்கமாக இருக்குது. இதிலிருந்து ஆபத்தை உணராமல் இந்த உணவை சாப்பிட்றவங்க கட்டாயம் இதனால் ஏற்படுற விளைவுகளை தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா சாப்பாடு தான். அரிசி தான் நம்ம அதிகமாக எடுத்துக்கிற உணவுப் பொருட்களில் ஒன்று. சாதத்தை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டோம் அப்படின்னா அதில் நச்சுத்தன்மை ஏற்பட்டு Food பாய்சன் ஆயிரும். ஸோ நீங்கள் சாதம் வடிச்சிட்டிங்கன்னா உடனே சாப்பிட்டு முடிச்சிடுங்க. மீண்டும் மீண்டும் சூடுபடுத்துறதை தவிர்த்துருங்க. செகண்ட் பார்க்கக்கூடியது என்னன்னா சிக்கன் தான். இது பொதுவாகவே பெரும்பாலான நான்வெஜ் பிரியர்களுக்கு பிடித்தமான உணவு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிக்கனில் அதிக அளவு புரதச்சத்து இருக்குது. புரதச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே செரிமானமாகவும் அதிக நேரத்தை எடுத்துக்கும். சிக்கனை சூடுபடுத்தி சாப்பிடும்போது புரதச்சத்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிரும். அதுவே நீங்கள் ரெண்டாவது டைம் சூடுபடுத்தி சாப்பிட்டீங்க அப்படின்னா சிக்கன் Food பாய்சனாகவே மாறிடும். தேர்ட் பார்க்கக்கூடியது என்னன்னா கீரை தான். கீரையில் அதிக அளவு இரும்பு சத்தும் நைட்ரேட்டும் இருக்குது. கீரையை ஃபஸ்ட்டு முறை சூடுபடுத்தி சாப்பிட்டோம் அப்படின்னாலே புற்றுநோயை உண்டாக்கும் அபாயம் இருக்குது. செகண்ட் டைம் நீங்கள் சூடுபடுத்தி சாப்பிட்டீங்க அப்படின்னா செரிமான பிரச்சனையை ஏற்படுத்துறதோடு மட்டும் இல்லாமல் குடல் புற்றுநோயும் ஏற்படுத்திடும். ஃபோர்த்து பார்க்கக்கூடியது என்னன்னா முட்டை தான். முட்டையில் அதிக அளவு புரதச்சத்து இருக்குது. இதை நல்லா வேக வச்சுட்டு வறுத்ததுக்கப்புறம் முட்டையை மீண்டும் சூடுபடுத்தக்கூடாது. அப்படி மேலும் நீங்கள் சூடுபடுத்துனீங்க அப்படின்னா அந்த முட்டை விஷமாக மாறுறதோடு மட்டும் இல்லாமல் வயிற்று கோளாறுகளையும் ஏற்படுத்திடும். ஃபிஃப்த்தாக பார்க்கக்கூடியது என்னென்னா காளான் தான். இந்த காளானும் முட்டையை போல தான். நீங்கள் ரெண்டு முறை சூடுபடுத்தி இல்லைன்னா மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிட்டுட்டே வரும்போது காளான் விஷமாக மாறிடும். சிக்ஸ்த்தாக பார்க்கக்கூடியது என்னென்னா உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கை ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் அதை எடுத்து சமையலுக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள்லாம் அதிலேயே தங்கிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக நச்சுத்தன்மை கொண்டதாக இந்த உருளைக்கிழங்கு மாறிடும். அதனால வாந்தி, குமட்டல், உடல்நல பாதிப்புகள்லாம் ஏற்படும். செவன்த்தாக பார்க்கக்கூடியது என்னன்னா உபயோகப்படுத்தின சமையல் எண்ணெய் தான். இந்த உபயோகப்படுத்தின சமையல் எண்ணெயை மீண்டும் மீண்டும் நீங்கள் உபயோகிச்சிங்கன்னா அது புற்றுநோய், இதய நோய் போன்ற பல்வேறு விதமான நோய்களை ஏற்படுத்தக்கூடிய அபாயம் இருக்குது.
இந்த வீடியோவில் ஒரு சில பொருட்களை மீண்டும் மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடும்போது அது உயிருக்கே உலைய வைக்கக்கூடிய அளவுக்கு அபாயத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.